நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய கோயில்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த கோயில்களுடைய ஸ்தல புராணத்தில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஆச்சரியங்கள் நிறைய இருக்கிறத பார்க்க முடியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம சமயபுரம் மாரியம்மன் கோயில். அந்த கோவில் எதற்கு பெயர் பெற்றது? கண் சார்ந்த நோய்களை குணப்படுத்துவதற்கு மிகப்பெரிய கோவில். அதே போல திருச்சி அருகே இருக்கக்கூடிய மற்றும் ஒரு கோவில் தான் திருவிடை மருதூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய, கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில், மகாலிங்க சுவாமி கோவில். அது என்ன? பிரம்மஹத்தி தோஷம் சொல்லக்கூடிய மனநோய்களை நீக்கக்கூடிய கோயிலாக இருக்கிறது. அப்ப அந்த காலத்துல நாம் செய்யக்கூடிய வேலைகளாலோ, காலநிலை மாற்றங்களாலோ, இயற்கையினாலோ காரணங்களற்று ஏற்படக்கூடிய ஆதி தெய்வீகம்னு சொல்லக்கூடிய ஸ்பிரிச்சுவலாக நம்ம உடம்புலையும் ஆத்மாவிலையும் மனதிலையும் ஏற்படக்கூடிய நோய்களை மாற்றக்கூடிய ஒரு வழிமுறைக்கு தான் ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்னு பேர். இந்த ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்குடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து தான் இன்றைக்கு இந்திய அரசாங்கமே, இந்திய அரசாங்கம் மட்டும் இல்லை, இன்னைக்கு ஜப்பான், இந்தியா மற்றும் ஜெர்மனி 3 நாடுகளும் சேர்ந்து எய்ம்ஸ் மருத்துவமனையில் மிக அழகான spiritualmedicine அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்கிறத பார்க்குறோம்.